Hi friends, welcome to spicy seasoning. வெயில் காலம் வந்துடுச்சு இல்லையா? இந்த மட்டன் உப்பு கண்டம் போட்டு வச்சிங்க அப்படின்னா வருஷ கணக்காக யூஸ் பண்ணிக்கலாம். மழை காலத்தில் வந்து இந்த மட்டன் உப்பு கண்டத்தை வச்சு மட்டன் குழம்பே செஞ்சு சாப்பிட்லாம். மழையில் வெளி வெளியில் போய் கடையில் வாங்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த உப்பு கண்டம். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி அஞ்சு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இதில் வந்து மசாலா ஆட் பண்ணுறது வந்து நம்மளோட விருப்பம் தான். நாங்கள் வந்து மஞ்சத்தூள், சோம்பு, சீரகத்தூள், சால்ட் ஆட் பண்ணி அப்படியே பெசரி காய வச்சுட்டோம். நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டும் மட்டும் போட்டு பெசரி காய வைப்பாங்க. இந்த காரம் ஆட் பண்ணுறது, அப்புறம் அந்த ஸ்பைசஸ், அதாவது இந்த சோம்பு, சீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணுறதெல்லாம் நம்மளோட விருப்பம்தான். அதே மாதிரி அதில் கொஞ்சமாக நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணி காய வச்சுக்கலாம். ஆனால் சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. கறியை வந்து அலசுனிங்கன்னா நல்லா ஒட்டை தண்ணியை வடிய வச்சுட்டு தான் அந்த மசாலா ஆட் பண்ணணும். ஏன்னா தண்ணி வந்து அதிலே விட்டு வரும். நம்ம இந்த மசாலாலாம் ஆட் பண்ணோன்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்காக உப்பெல்லாம் போடுறதுனால தண்ணி விட்டு வரும். அப்போ என்ன ஆகும், நீங்கள் தண்ணியும் போட்டு தண்ணியோடு சேர்ந்து பசறிட்டிங்கன்னா அப்படியே ஊற்றிட்டே இருக்கும். வெயிட்டு ரொம்ப அதிகமாகிடும் கறியில். அதே மாதிரி உப்பு கண்டத்துக்கு அப்படின்னு கடையில் சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க பிரியாணிக்கு பீஸ் வெட்டுற மாதிரி பெரிய பெரிய பீஸாக வெட்டிடுவாங்க. பெரிய பெரிய பீஸாக வெட்டினா தான் வெயிலில் காஞ்சு சுருங்கும் போது ஓரளவுக்கு பீஸ் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்ற பீஸ் அளவுக்கு இருக்கும் வரும். இல்லைன்னா ரொம்ப குட்டி குட்டியாக அப்படியே சருவு மாதிரி ஆகிடும், அப்படியே வத்தல் மாதிரி ஆகிடும். உப்பு கண்டம் மாதிரி இருக்காது, வத்தல் மாதிரி ஆகிடும். இப்போ அடிக்கிற வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா ஒரு ஒன் வீக்குள்ளார சூப்பராக காஞ்சி ரெடி ஆகிடும். அதை வந்து நம்ம நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நார்மலாக வெளியிலையும் வச்சுக்கலாம். இல்லைனா ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். மெயினாக இது நல்லா காஞ்சிடணும். சுத்தமாக கறியில் ஈரப்பதமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கோணி ஊசியில் வந்து நல்லா அழுத்தமான கயிற்றுல வந்து கோர்த்து வெயிலில் நல்லா காய வைக்கணும். நிறைய பேர் வந்து காக்கா வந்து சாப்பிட்றாதா அப்படின்னு கேட்டாங்க. காக்காலாம் சாப்பிடாது. நல்லா உயரமாக தூக்கி கட்டிடணும். அதே மாதிரி ஏதாவது கருப்பு துணி போட்டோம் அப்படின்னா காக்கா வராது. வேறு ஏதோ பறவை இருக்குன்னு நினச்சிட்டு வராது. பூனை அந்த மாதிரி ஏறுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நல்லா ஹைட்டில் ஏற்றி கட்டிடுங்க. அது அது வந்து சாப்பிடாத அளவுக்கு நம்ம ஏற்றி கட்டிடணும். காக்கா கொத்தாததுக்கு வந்து கருப்பு துணி போட்டோம்னா காக்கா கொத்தாது. அதே மாதிரி கறியை காய வைக்கும்போது ஒரு கறிக்கும் ஒரு கறிக்கும் நல்லா கேப் விட்டு நல்லா காய வைக்கணும். இந்த வெயிலில் சூப்பராக காஞ்சிரும். எப்படி வந்து நம்ம வெயில் காலத்தில் வத்தல், அப்புறம் மோர் மிளகா இதெல்லாம் போட்டு வைக்கிறோமோ அதே மாதிரி கொஞ்சமாக கறி வாங்கி இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோன்னா அப்பப்போ எடுத்து குழம்பு வச்சுக்கலாம், வறுத்து சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸ்நாக்ஸ் மாதிரி வறுத்துலாம் சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது பல்காக தான் செய்யணும் அப்படின்னா இல்லை, நம்ம வீட்டுக்கு கறி எடுக்கும்போது கொஞ்சமாக அதுலேருந்து எடுத்து உப்பு கண்ணை போட்டு வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா கறியெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சமாக பிகினர்ஸ்னால் கொஞ்சமாக செஞ்சு சமைச்சு பாருங்கள். கறி வந்து நல்லா காஞ்சிருக்கணும். கொஞ்சம் கூட கறியில் ஈரப்பதமே இருக்கக்கூடாது. அதுக்கு தான் மெயினாக வந்து வெயில் காலத்தில் போட சொல்கிறது. வெயில் காலத்தில் வெயில் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நல்லா பொழக்கும். அந்த பொழக்கிற வெயிலில் காய வச்சோன்னா சீக்கிரமாகவும் ஒரு ஃப ஃபோர் டு ஃபைவ் டேஸ், அதாவது ஒன் வீக்குள்ளார நல்லா காஞ்சிரும். நைட்டில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அவுத்து ஃபஸ்ட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கும்போது அவுத்து வீட்டுக்குள்ளாரையும் கட்டி கட்டி காய வைக்கணும். அப்போ தான் வந்து எறும்போ இல்லை வந்து அந்த கறி வந்து ஒரு கெட் அந்த ஊச வாடையெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். காத்தோட்டமாக இருக்கணும். வீட்டில் கொண்டாந்து கட்டும் போதும் காத்தோட்டத்தில் கட்டணும். நல்லா காஞ்ச பிறகு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா எப்படி கறி சூப்பராக காஞ்சிருக்கு. நம்ம அழுத்தணும் அப்படின்னா அழு அழுந்தவே கூடாது, அந்தளவுக்கு ஹார்டாக இருக்கணும். சமைக்கும்போது ஒரு இடி குழவி வச்சு நல்லா கறியை தட்டிட்டு அப்புறமா சமைக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக வேகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறையா ரெசிபீஸ் எல்லாமே ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். Thank you. Keep on வாட்சிங். பாய்.